பகுதி 1. நமது சூரிய குடும்பம் எப்படி உருவாகி இருக்கும் என்று பார்க்கலாமா? இன்று வரை நாம் சூரியன் என்றால் என்ன, அவை எவ்வளவு பெரியது, அவை எப்படி இயங்குகிறது மற்றும் சூரிய குடும்பத்தில் சூரியனின் பங்கு என்ன என்று பல முறை பார்த்துள்ளோம். ஆனால் அந்த சூரியனை பற்றி புதுமையாக இன்று நாம் பார்க்க போகிறோம் மற்றும் சூரிய குடும்பத்தை பற்றியும் தான். ஒருவேளை நம் அம்மா அப்பா பிறக்காமல் இருந்திருந்தால் கண்டிப்பாக நாம் இருந்திருக்கவே மாட்டோம் இன்று. அதுபோல நமது சூரிய குடும்பம் என்ற ஒன்றும் உருவாகாமல் இருந்திருந்தால் பூமியும் இருந்திருக்காது, நாமும் இருந்திருக்க மாட்டோம், சூரியனும் இருந்திருக்காது. இப்போது நமது சூரியனும் நமது சூரிய குடும்பமும் எப்படி உருவாகி இருக்கும் என்று பார்க்கலாம். பால்வீதியில் உள்ள 400 பில்லியன் நட்சத்திரங்களில் சராசரியான ஒரு நட்சத்திரம்தான் நமது சூரியன். நமது சூரியன் சுமார் 460 கோடி வருடங்களுக்கு முன்பு நமது சூரியன் பிறந்திருக்கும். நமக்கு நன்றாக தெரியும் ஒரு நட்சத்திரம் எப்படி பிறக்கிறது என்று. ஒரு நட்சத்திரம் பிறக்க மிக முக்கியமான அதிகப்படியான தூசிகளும் வாயுக்களும் இணைந்து அதிக அழுத்தத்தில் ஒரு நட்சத்திரம் பிறக்கிறது. நட்சத்திரம் ஒன்றும் சில நூறு வருடங்களில் உருவாகி விடுவதில்லை. மிக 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 மெதுவாக படிப்படியாக நட்சத்திரங்கள் பிறக்கின்றன. அப்படி அந்த நட்சத்திரங்கள் உருவாகும் இடத்தின் வெப்பநிலை மிகவும் அதிகமாகத்தானே இருக்கும் என்றால் பதில், அங்கு வெப்பநிலை ஒருபோதும் அதிகமாக இருக்காது. அந்த நட்சத்திரங்கள் உருவாகும் இடம் மிகவும் குளிராகத்தான் இருக்கும். வெறும் 10 கெல்வினில் இருந்து 20 கெல்வின் மட்டும்தான், அதாவது அப்சல்யூட் ஜீரோ. மிக அடர்த்தியான தூசு மற்றும் வாயு மேகங்கள், அந்த வாயு மேகங்களின் நடுவில் அவைகளின் எடையானது ஈர்ப்பு விசைக்கு கட்டுப்படும். அந்த வாயு மேகங்களில் அந்த தூசிகளின் எடையானது ஈர்ப்பு விசைக்கு கட்டுப்படும் போது அவைகள் ஒன்றிணைந்து, அதாவது தூசுக்களும் வாயு மேகங்களும் மாலிக்யூலர் கிளவுட்ஸ், இவைகள் ஒன்றிணைந்து அதிக அழுத்தத்தில் அந்த ஈர்ப்பு விசையினால் இழுக்கப்பட்டு நம்மால் கற்பனை செய்ய முடியாத அளவில் அழுத்தம் உணரப்படும். அதன் பின் அந்த அழுத்தத்தில் இருந்து ஒரு இளம் நட்சத்திரம் முதல் தொடக்கத்தை தொடங்குகிறது நெபுலாக்களில் இருந்து. அதன் பின் ஒரு நட்சத்திரம் பிறக்கிறது. இது ஒரு அடிப்படைதான் நாம் மேலே பார்த்தது அனைத்தும். சூரிய குடும்பத்தில் உள்ள மூலப்பொருட்கள் நமது சூரியன் உருவாவதற்கு முன்பே இருந்திருக்கின்றன. ஒரு 30 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பே இந்த மூலப்பொருட்கள் இருந்திருக்கலாம். சுமார் 100 மில்லியன் வருடங்கள் எடுத்துக்கொண்டது திட நிலையின் நிலப்பரப்பை கொண்டுள்ள கோள்கள் உருவாக.
இப்படி அதிகப்படியான அழுத்தத்தின் நடுவில் உருவானதும் இந்த இளம் நட்சத்திரம் மற்றும் கோள்கள் உருவாகும் டிஸ்க் பகுதிகள். அந்த டிஸ்க் பகுதியில்தான் கோள்கள் உருவாக தேவையான பொருட்கள் உள்ளது. அதன் பின் அந்த இளம் நட்சத்திரம் தன்னிடம் இருந்து நட்சத்திர காற்றை, ஸ்டெல்லார் விண்ட், ஒரு வெடிப்பை போல வேகமாக அந்த சூரிய காற்று அந்த இளம் நட்சத்திரத்தில் இருந்து மிக வேகமாக வெளியேறுகிறது. இப்படி வெளியேறிய சூரிய காற்றானது அந்த சமயத்தில் அங்கிருந்த சிதறிய சிறு சிறு விண்பொருட்கள், குப்பைகள் என்றும் வைத்துக் கொள்ளலாம். அந்த சிறு சிறு விண்பொருட்கள், அந்த குப்பைகள் இந்த வேகமாக வெளியேறிய சூரிய காற்றால் அந்த குப்பைகள் அங்கிருந்து அகற்றப்பட்டது. மேலும் அந்த குப்பைகள் அந்த நட்சத்திரத்தை நோக்கி வருவதையும் தடுத்தது அந்த சூரிய காற்று. இவை எப்படி சாத்தியம்? இது நடந்தே பல மில்லியன் ஆண்டுகளுக்கும் மேல் ஆகிறது என்றால், இன்றும் இந்த நெபுலாக்களில் இருந்து உருவான நட்சத்திரங்கள் தங்களை சுற்றி வாயு மற்றும் தூசிகளால் நிரப்பப்பட்டுள்ளதை நம்மால் டெலஸ்கோப்கள் மூலமாக எளிமையாக பார்க்க முடிகிறது. இதே சூழ்நிலைதான் நமது நட்சத்திரமான சூரியனுக்கும் நடந்திருக்கும் என்று கூறுவதன் மூலம் நம்மால் புரிந்து கொள்ள முடியும் எளிமையாக. நமது சூரியன் உருவான பின்பு சுமார் 100 மில்லியன் ஆண்டுகள் கழித்து, அதாவது 100 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த அந்த டிஸ்கில் உள்ள பொருட்கள் 100 மில்லியன் ஆண்டுகள் கழித்து ஒன்றாக இணையத் தொடங்கின. ஒரு கிரகம் உருவாக தேவையான நேரத்தை விட இந்த வட்டில், அதாவது இந்த டிஸ்கில் உள்ள பொருட்கள் சேர்வதற்கு மிக அதிகமான காலம் எடுத்துக்கொண்டது நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. அதன் பின் புதியதாக பிறந்த சூரியன் அந்த டிஸ்க் பகுதியை சூடாக்கியது. இப்படி சூடாக்கியதால் அங்குள்ள வாயுக்கள் மிக விரைவாக ஆவியாகி விடுகிறது. அந்த பகுதியில்தான் புதிய கோள்கள் உருவாக தொடங்கின. சூரிய குடும்ப உருவாக்கம் மூன்று வெவ்வேறு விதமாக விளக்கங்களுடன் விளக்கப்படுகிறது. அதில் பெரும்பாலும் அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்படுவது, சுமார் 460 கோடி ஆண்டுகளுக்கு முன்பு சூரிய குடும்பம் சோலார் நெபுலா என்ற தூசி மற்றும் வாயு மேகங்களுக்கு இடையில் ஈர்ப்பு விசைகளால் இணையப்பட்ட பொருட்கள் சுழலத் தொடங்கியது, ஸ்பின். இப்படி சுழலத் தொடங்கிய பொருட்களின் மையத்தில் தான் சூரியன் உருவானது. சூரியன் உருவான பின்பு மீதமுள்ள பொருட்கள் ஒட்டிக்கொள்ள ஆரம்பித்தது. இப்படி சிறிய சிறிய துகள்கள் ஒன்றிணைந்து ஈர்ப்பு விசையால் பிணைக்கப்பட்டு பின் பெரிய துகள்களாக மாறின. அதன் பின் அந்த இளம் நட்சத்திரத்தில் இருந்து உருவான சூரிய காற்று, சோலார் விண்ட், எடை மிக குறைவான துகள்களை இந்த சூரிய காற்று அருகில் இருந்து அந்த துகள்களை தூக்கி தூரமாக அடித்து சென்றன. அதன் பின் அதிக எடையுள்ள கனமான பாறையால் ஆன பொருட்கள் மட்டும் விட்டுவிட்டு அந்த சூரிய காற்றானது எடை குறைந்த துகள்களை வெளியேற்றி விட்டது.
ஒரு உதாரணம் இதோ. பலமான காற்று வீசும்போது பேப்பர்களும் சிறிய சிறிய தூசுகளும் பறந்து தூரமாக சென்றுவிடும். ஆனால் அதே இடத்தில் உள்ள பாறாங்கற்கள் கொஞ்சம் கூட நகராமல் இருக்கும். இதே விதிதான் அங்கும் நடந்திருக்கும். இதோ இந்த படத்தை பாருங்கள். சூரிய காற்று இப்படித்தான் வெடித்து சிதறும் போது ஏற்படும் அலைகளைப் போல வெளியேற்றுகிறது அந்த எடை குறைந்த துகள்களை. இந்த சூரிய காற்றால் அதிக எடையுள்ள அந்த பாறைகளை தூரமாக வெளியேற்ற முடியவில்லை. இப்படி அங்கேயே தங்கிய அந்த பாறைகள் அதன் பின் உலகங்கள், அதாவது கோள்களாக மாறத் தொடங்கின. கோள்களும் உருவாகிவிட்டன. ஆனால் சிறிய தூரம் சென்ற அந்த சூரிய காற்றால் எடை குறைந்த அந்த துகள்களின் மீது போதுமான அளவு வீரியமாக அந்த காற்று செயல்பட முடியவில்லை அந்த எடை குறைந்த துகள்களின் மீது. எனவே ஒரு குறிப்பிட்ட தூரம் சென்ற அந்த துகள்கள் ஒரு கட்டத்தில் ஒன்றிணைந்தன. அப்படி ஒன்றிணைந்த துகள்களைத்தான் நாம் இன்று வாயு கிரகங்கள் அல்லது காஸ் ஜெயண்ட் என்று அழைக்கிறோம். இங்கு நாம் எளிமையாக புரிந்து கொள்ள முடிகிறது என்னவென்றால், சூரிய காற்றால் முழுமையாக ஆதிக்கம் செலுத்த முடியாத பாறை துகள்கள் அந்த டிஸ்க் பகுதியிலேயே இருந்தன. அவைகள் ஒன்றாக இணைந்து தான் இன்று நாம் பார்க்கும் இன்னர் பிளானட்ஸ்களான புதன், வெள்ளி, பூமி, செவ்வாய் ஆகிய 4 பாறை கோள்களாக பரிணாமத்தின் அடிப்படையில் உருவாகின. அதன் பின் சூரிய காற்றால் அடித்து செல்லப்பட்ட அந்த எடை குறைந்த துகள்கள் ஒரு கட்டத்தில் சூரிய காற்றின் வலிமை குறைந்த போது அந்த இடத்தில் நிலை நிறுத்தி அதன் பின் அவைகள் ஒன்றாக இணைந்து இன்று நாம் பார்க்கும் வாயு கோள்களான வியாழன், சனி, யுரேனஸ் மற்றும் நெப்டியூன் என்ற அவுட்டர் பிளானட்ஸ்கள் உருவாகின என்று புரிந்து கொள்ள முடிகிறது. இதே அடிப்படையில்தான் சிறு கோள்கள் மற்றும் வால் விண்மீன்கள் மற்றும் கிரகங்கள் மற்றும் நிலாக்கள், அதாவது துணை கிரகங்கள் என அனைத்தும் சூரிய குடும்பத்தில் உருவாகுகின்றன. இது எப்படி உங்களால் உறுதியாக சொல்ல முடிகிறது? நீங்கள் பார்த்தீர்களா என்றால் அதற்கான பதில், இன்றும் நமது சூரியனை விட வயதில் இளம் நட்சத்திரங்களை ஆராய்ச்சி செய்யும் போதும் மற்றும் பல வேற்று கோள்களை ஆராயும் போதும், ஏன் வேறு சூரிய குடும்பங்களையும் ஆராய்வதன் அடிப்படையில்தான் இன்று நமது சூரிய குடும்பமும் உள்ளது நன்றாக புரிகிறது. உதாரணத்திற்கு சில விண்மீன் மண்டலங்கள் அந்த சூரியனிலிருந்து முதல் கோள்கள் பெரும்பாலும் பாறையாலும் அதன் பின் அடுத்தடுத்து உள்ள கோள்கள் வாயு கோள்களாகவும் உள்ளன, நமது சூரிய குடும்பத்தை போன்று. இது நான் சொல்லவில்லை, அறிவியல் அறிஞர்கள் சொல்கின்றனர்.
ஏன் வேறு சூரிய குடும்பங்களிலும் நமது சூரிய குடும்பத்தில் உள்ளது போலவே கோள்கள், நிலாக்கள் மற்றும் விண்கற்கள், ஆஸ்ட்ராய்டுகள் என நமது சூரிய குடும்பத்திற்கு ஒத்துப்போகின்றன. இப்போது நான் மேலே கூறியதுதான் உண்மையாக இருக்கும் என்று நான் சொல்லவில்லை. வேறு விதமாகவும் நமது சூரிய குடும்பம் உருவாகி இருக்கலாம், அல்லது இப்படி கூட உருவாகி இருக்கலாம். ஆனால் நாம் மேலே பார்த்ததுதான் பலராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. உங்கள் கருத்து என்ன? இந்த பதிவின் தொடர்ச்சி மிக விரைவில்.